أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
தருகின்றது என்ற எண்ணம் பரவலாக இருந்து வருவதும் people may share personal information.
போதை மற்றும் சமூக விழிப்புணர்வு மாநாட்டில் நடைபெற்ற மதுரசா மாணவர்களின் நிகழ்ச்சி.
එකිනෙකාට උදව් උපකාර කිරීම එම සබඳතා என்று இந்த வசனத்தில் வல்ல அல்லாஹ்.
தலைப்பு: இசையும் இன்றைய இளைஞர்களும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். இசையும் இன்றைய இளைஞர்களும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இயந்திரமாகிவிட்ட மனித வாழ்க்கையில் மக்கள் தமது வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு மனம் நிம்மதியடைய வேண்டும் என்பதற்காக டிவி பார்ப்பது, இசை கேட்பது, இன்னும் இது போன்ற பல செயல்களில் ஈடுபடுகிறான். இசைதான் மனதிற்கு அமைதியை தந்து கவலையை மறக்கச் செய்யும் என்று சிலர் எண்ணுகிறார்கள். இசை கேட்கும்போது அது ஒரு பொழுதுபோக்காகவும் உற்சாகத்தை தூண்டுவதற்காகவும் இருக்கின்றது. எனவே இசை அமைதி அளிக்கின்றது, மகிழ்ச்சியை தருகின்றது என்ற எண்ணம் பரவலாக இருந்து வருவதும் இதற்கான ஒரு காரணம். இசை நம்முடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் அமைதி, ஓய்வை தருகின்றது என்று எண்ணுகிறார்கள். இன்று பெண்களும் கூட வீட்டு வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது இசையை கேட்டுக்கொண்டே வேலை செய்யக்கூடிய நிலைமையில் நின்றுள்ளனர். இதில் யாரும் விதிவிலக்கல்ல. மார்க்கம் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் அனைவருமே இந்த இசையில் தான் மூழ்கியுள்ளனர். இசையை கேட்பதால் மனித உடலில் அட்ரலின் என்ற ஒரு ஹோமோன் அதிகமாக சுரக்கின்றது. அட்ரலின் அதிகமாக உற்பத்தியாவதால் மனித உடலில் ஒரு பரபரப்பும் அமைதியின்மை, தூக்கமின்மை போன்றவையும் தான் ஏற்படுகின்றன என்று கண்டறியப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இதனால் மேலும் பல தீமைகள் ஏற்படுகின்றன. இசை கேட்கும்போது மனதிற்கு நிம்மதி அளிக்காது, மாறாக அமைதியின்மை, தூக்கமின்மை, நரம்புகளை பாதிப்படைய செய்கின்றது. எம்மை படைத்த இறைவன் அவனது திருக்குர்ஆனில் கூறும்போது 13வது அத்தியாயம் 28வது வசனத்தில் கூறுகிறான், அல்லதீன ஆமனு வதத்மஇன்ன குலூபுஹும் பிதிக்ரில்லா அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். நம்பிக்கை கொண்டவர்களின் உள்ளங்கள் அல்லாஹ்வின் நினைவால் அமைதியுறுகின்றன. கவனத்தில் கொள்க, இறைவனை நினைவு கூறுவதுதான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் தான் அவன் நம்மை நினைவு கூறுகிறான். இன்று ஆண்களாயினும் பெண்களாயினும் அவர்களின் வாய்களில் எந்த நேரமும் இரட்டை அர்த்தங்களை கொண்ட பாடல்களை பாடி திரும்ப திரும்ப கேட்கிறார்கள். அந்த பாடல்களை எப்படியாவது பாடியே ஆக வேண்டும் என்பதற்காக மனப்பாடம் செய்து பாடக்கூடிய நிலைமை இன்று உள்ளது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இரண்டே இரண்டு வசனங்கள் மறுமையின் மீசான் எனும் தராசியில் கனமானது. அளவற்ற அருளாளன், பிரியத்திற்குரியவன், நாவுக்கு எளிதானவை, நன்மை தீமை நிறுக்கப்படும். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம். தூய்மையான எண்ணத்துடன் யார் சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்று ஒரு நாளைக்கு 100 முறை கூறுகிறாரோ அவருடைய பாவங்கள் கடலின் நுரையளவு இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அதே போல் நாம் நம்மையும் அறியாமல் எத்தனையோ சிறு சிறு தவறுகளை செய்கிறோம். ஆனால் அதன் விளைவை நாங்கள் பெரிதாக எண்ணுவது இல்லை. நம்முடைய பதிவேடு எதையும் விட்டு வைக்காமல் அத்தனையும் பதிவு செய்து விடுகின்றது. விபச்சாரம், மது, பட்டு போன்ற தடை செய்யப்பட்ட பொருட்களுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இசையையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், மேலும் இவற்றை ஆகும் என கருதுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதிலிருந்து இசை ஆகுமானதல்ல என்பதை விளங்கிக் கொள்ளலாம். இனியாவது இது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இரட்டை அர்த்தங்களை கொண்ட பாடல்களை ஒதுக்கிவிட்டு நன்மையை சேர்க்கக்கூடிய திகர்களை அதிகம் அதிகம் துதிப்போமாக. நம்மையும் நம்மை சுற்றியுள்ளவர்களையும் தீய பாடல்களிலிருந்து தவிர்த்து இறைவனை அதிகம் அதிகம் துதிப்போமாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹு தௌனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.